Day trading என்று சொல்லக்கூடிய தினசரி வர்த்தகம். இன்றைய நேரத்தில் இன்றைய காலையில் பங்குச்சந்தை ஆரம்பிக்கின்ற பொழுது தயாராக இருப்போம். எப்படி தட்கலுக்கு டிக்கெட் போடுவதற்கு தயாராக இருப்போமோ அதுபோல காலையில் பங்குச்சந்தை ஓப்பன் ஆகு ஆகின்ற பொழுது, அந்த சென்செக்ஸ் நிஃப்டிலாம் ஓப்பன் ஆகின்ற பொழுது தயாராக இருப்பார்கள். சில ஷேர்களை அவர்கள் வாங்கிக் கொள்வார்கள். அடுத்ததாக காத்து கொண்டே இருப்பார்கள், அதனுடைய விலையேற்றத்திற்காக காத்து கொண்டே இருப்பார்கள். அடுத்து அந்த இறுதியில் பங்குச்சந்தையினுடைய அந்த நேரம் க்ளோஸ் ஆகின்ற பொழுது சில ஷேர்களை விற்று விடுவார்கள். இப்படியாக தினமும் அவர்களுடைய வேலையை இதுவாகத்தான் இருக்கும். இந்த முறை கூடாது என்பதாக நாம் சொல்லியிருந்தோம். எந்த அடிப்படையில் கூடாது என்பதையும் சில நண்பர்கள் நமக்கு கேட்டிருந்தார்கள். அதுபோல கடந்த வாரத்தில் உண்டான அந்த பயான் முடிந்த பிறகு ஒரு ஹாஜியார் அவர்கள் நம்மிடத்தில் சொன்ன ஒரு செய்தியும் நாம் கவனிக்கத்தக்கது. அவர்கள் சிறு பிராயத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களுடைய அத்தா ஒரு கம்பெனியில் ஷேர் போட்டிருந்தாங்க. அந்த ஷேர் அது கண்டுக்கவே இல்லை அவங்க, ரொம்ப வருஷமாச்சு, ரொம்ப வருஷமா கண்டுக்கவே இல்லை. அடுத்து திடீரென்று சமீபத்தில் அந்த பழைய பத்திரங்கள் விஷயங்கள் எல்லாத்தையும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது, ஆஹா, நம்ம குடும்பத்தில் நம்ம அத்தா இப்படி ஒரு ஷேர் போட்டிருக்காங்கன்னு அப்போதான் தெரிய வருது. அதை பற்றி உண்டான எல்லா விஷயங்களையும் பார்க்கின்ற பொழுது மலைத்து விட்டேன். அதாவது வெறும் ஒரு இருபதாயிரம் இருபத்தைந்தாயிரம் ரூபாய்க்கு அவங்க ஷேர் போட்டிருந்திருக்காங்க. அடுத்தது இன்றைய தருணத்தில் பார்க்கின்ற பொழுது அது இருபத்தைந்து லட்சம் அல்லது முப்பத்து முப்பது லட்சம் வரைக்கும் அதற்குண்டான ஷேர் கிடைத்ததாக அவர்கள் சொன்னார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக சில நாட்களுக்கு முன்பதாகவே அவங்க குடும்பத்தில் இருந்த ஒரு ஹஜரத்து, ஒரு மார்க்க அறிஞர், இதெல்லாம் வட்டி காசு, இந்த மாதிரி ஷேர்லாம் வந்துச்சுனாக்கா நம்ம வந்து யூஸ் பண்ணவே கூடாது, ஆகவே அந்த பைசா ஒரு பைசா நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஹசரத்து சொல்லிட்டதாக அவங்க விஷயத்த சொன்னாங்க. அதனுடைய முடிவு என்னன்றது நமக்கு தெரியலை. இப்போ எல்லாரும் நாம் ஓரளவிற்கு ஒரு நாற்பது ஐம்பது வயதை கடந்தவர்கள் இருப்பார்கள். நம்முடைய வாப்பாமார்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய உறவுகள் யாரேனும் ஒரு காலகட்டத்தில் ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பதாக இது போன்று ஏதாவது ஒரு ஷேரில் ஷேரை வாங்கியிருந்தார்கள் என்று சொன்னால், முதலீடு செய்திருந்தார்கள் என்று சொன்னால், முதல்ல அந்த டாக்குமெண்ட்டை நம்ம எடுத்துக்கொண்டு எடுத்துக்கிட்டு அவங்க எதில் ஷே எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த பங்குகளை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வருஷம் ஃபுல்லாக ஒரு ஆடிட்டர்கிட்ட கொடுத்து இதை பற்றி உண்டான தகவலெல்லாம் கொடுத்து இதில் எங்களுக்கு எது வட்டி வந்திருக்குதா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வட்டி வந்திருக்கோ அந்த வட்டியை மட்டும் நம்ம கழிச்சிடணும். மற்றபடி நாம இவ்வளோ நாளாக முதலீடு செய்திருக்கிறோம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குன்னு வைங்களேன், இப்போதைக்கு சின்ன தொகையா இருக்கலாம். ஆனால் ஒரு இருபது இருபது வருஷத்துக்கு முன்னால் பத்தாயிரம் என்பது மிகப்பெரிய தொகை.
அதை எதிலேயாவது ஒரு வியாபாரத்தில் போட்டிருந்தால் ஏதோ ஒரு வகையிலான முன்னேற்றம் கிடைத்திருக்கும். ஆகவே அதில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். ஷேர் வந்துருச்சு உடனே இதெல்லாம் வட்டி அப்படின்னு சொல்லி உடனடியாக நாம் தட்டி கழித்து விடக்கூடாது. அதனுடைய கணக்கு வழக்குகள் எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து ஒரு ஆடிட்டரை வைத்து நாம் பார்த்து நாம் அந்த விவகாரங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த Day Trading, தினசரி பங்கு வர்த்தகம் என்பது அது ஒரு மிகப்பெரிய அளவிலான சூதாட்டத்தை போன்றது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் இது போன்று உண்டான இதற்கு நிகரான வேறு ஏதேனும் நிகழ்வுகள் நடந்திருக்கிறதா என்று பார்க்கின்ற பொழுது புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உர்வத் இப்னு அபூ ஜஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு தீனாரை கொடுக்கிறார்கள், ஒரு தங்க காசை கொடுக்கிறார்கள். தம்பி, நீங்க சந்தைக்கு போங்க, சந்தையில போய் ஒரு தீனாரை முழுசா கொடுக்கறாங்க, இந்த ஒரு தீனாருக்கு நீங்க எனக்கு ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு தங்க காசை கொடுக்கிறாங்க. உருவா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்கெட்டுக்கு போறாங்க, சந்தைக்கு போறாங்க, விலங்குகள் விற்கக்கூடிய அந்த சந்தைக்கு அவங்க போகிறாங்க. அங்கு போய் ஒவ்வொரு விற்பனையாளரிடத்திலேயாவது ஒவ்வொன்றாக கேட்கிறார்கள். ஆட்டினுடைய விலைகளை ஒவ்வொன்றாக ஒருவரிடத்திலாக கேட்டுக்கொண்டே செல்கிறார்கள். மொத்தமாக ஒரு ஆடு விற்கக்கூடிய ஒரு விற்பனையாளரை பார்க்கிறார்கள், சில ஆடுகளை பார்க்கிறார்கள். மிகுந்த மனசுக்கு திருப்தியாக இருக்கிறது, ஆட்டினுடைய எடையும் அந்த ஆடும் திருப்தியாக இருக்கிறது. விலையை கேட்கின்ற பொழுது அந்த விற்பனையாளர் சொன்னார், இது அரை தீனார் என்று சொன்னார். ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. அந்த ஒரு தீனாருக்கு ரெண்டு ஆட்டை வாங்குகிறார்கள் உருவா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம். இதை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இரண்டு ஆடுகளாக கொடுத்தால் மிகுந்த சந்தோஷம் அடைவார்கள் என்கின்ற நினைப்பில் அவர்கள் இரண்டு ஆடுகளையும் வாங்குகிறார்கள். வாங்கி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கலாம் என்று வருகிறார்கள். வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்த பிறகு அடுத்ததாக அங்கு ஒரு மாலை நேரம், ஏதோ ஒரு நேரம், மார்க்கெட்டு சந்தையெல்லாம் முடிந்து விட்டது. வந்து கொண்டே இருக்கிறார்கள். இடையில் ஒருவரை சந்திக்கிறார்கள். இவர்கள் இருவருமாக பேசிக்கொண்டே வருகிறார்கள். பேசிக்கொண்டே இருக்கின்ற பொழுது வந்தவர் கேட்கிறார், இந்த இரண்டு ஆடுகளில் ஒரு ஆட்டை எனக்கு விலைக்கு தருகிறாயா என்று கேட்கிறார்கள். உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமைதியாக இருந்துவிட்டு விலை எதையும் சொல்லவில்லை. சரி, நான் உனக்கு தரலாங்கிற மாதிரி பிளான்ல இருக்கிறேன், நீ எவ்வளவுக்கு கேட்கிற என்று கேட்கிறார்கள். உடனடியாக அந்த வாங்க வந்தவர் சொல்கிறார், நான் ஒரு தீனாருக்கு வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்ல ரொம்ப சந்தோஷம்.
ஒரு தீனாருக்கு ஒரு ஆட்டை அந்த மனிதரிடத்தில் விற்று விட்டார்கள். மீண்டும் ஒரே ஒரு ஆட்டை கொண்டும் ஒரு தீனாரை கொண்டு அந்த தங்க காசையும் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருகிறார்கள். யோசித்து பாருங்கள், போகின்ற பொழுது ஒரே ஒரு தங்க காசு, அவர்களுக்கான நிபந்தனை ஒரு ஆடு மட்டும் வேண்டும் என்பது. ஆனால் இவர்கள் மார்க்கெட்டிற்கு சென்று இரண்டு ஆடுகளை வாங்கிவிட்டார்கள் அந்த ஒரு தங்க காசுக்கு. திரும்பி வருகின்ற பொழுது ஒரு ஆட்டை தனக்காக வைத்துக் கொண்டு இன்னொரு ஆட்டை அதே ஒரு தங்க காசுக்கு விற்று விட்டார்கள். ஆக இவர்களுடைய அசலும் வந்துவிட்டது, எல்லாமும் வந்துவிட்டது, லாபமாக ஒரு ஆடும் வந்துவிட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந் வருகிறார்கள். இந்த ஆட்டை கொடுத்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டை பார்க்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்பா என்று சொல்கின்ற பொழுது காசை நீட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், என்ன என்று கேட்க நடந்த விஷயத்தை எல்லாவற்றையும் உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த சந்தோஷம் அடைந்தவர்களாக அந்த நபி தோழருக்கு அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத் கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்தார்கள். இந்த ஹதீஸை நமக்கு புகாரி ஷரீஃபில் வருகின்றது. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஷபீப் இப்னு கர்கா கர்கதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், இந்த உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அடுத்ததாக எதில் கை வைத்தாலும், எந்த வியாபாரத்தில் கை வைத்தால் கை வைத்தாலும் அதில் லாபமடைந்தவர்களாகவே நாங்கள் பார்த்தோம். எந்த அளவிற்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு ஒட்டகம் ஒரு குதிரை இருப்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். பத்ர் போரினுடைய சமயத்தில் வெகு சில நபி தோழர்களிடத்தில் தான் வாகனமே இருந்திருக்கிறது, குதிரையோ அல்லது ஒட்டகமோ. ஆனால் ஷபீபின் கர்கதா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இதற்கு பிறகாக உருவா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டில் எழுபது குதிரைகளை நாங்கள் கண்டிருக்கிறேன் என்பதாக சொல்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய வியாபாரம் எந்த அளவிற்கு பரக்கத் பொருந்தியதாக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு சம்பவம். இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அடுத்ததாக ஹயாத்து சஹாபா என்கின்ற நூலில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தியையும் சொல்லுகிறேன். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு திடீரென்று ஒருவர் தர்மம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. ஆளை அனுப்புகிறார்கள், தங்களுடைய வீட்டுக்கு ஆளை அனுப்புகிறார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சென்று, நீங்கள் அவர்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பணத்தில் ஒரு பணத்தை வாங்கி வாருங்கள், நான் தர்மம் செய்ய வேண்டும் என்று நாடியிருக்கிறேன் என்று சொல்ல, வீட்டிலிருந்து பதில் வருகின்றது. சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். வீட்டில் மொத்தம் ஆறு காசு தான் இருக்குது, ஆறு வெள்ளி காசு தான் இருக்குது. அந்த ஆறு காசுமே நாம வந்து மாவு வாங்குறதுக்காக நான் வைத்திருக்கிறேன் ஆகவே என்று பதில் சொல்லிவிட்டார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அப்பொழுதே அந்த தருணத்திலேயே தர்மம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தீராத எண்ணம் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. உடனடியாக அந்த ஆறு வெள்ளிக்காசுகளையும் வாங்கி வர சொல்கிறார்கள். ஆறு வெள்ளிக்காசும் வாங்கி வரப்பட்டது. ஆறு வெள்ளிக்காசுகளையும் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தர்மம் செய்து விட்டார்கள். சற்று நேரம் பொறுத்திருக்கிறார்கள். ஒரு மனிதர், ஒட்டகத்தை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மனிதர் வருகிறார். அந்த ஒட்டகத்தை பார்த்த பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வெவ்வேறு விதமான சிந்தனைகள் வந்துவிட்டது. அந்த வியாபாரியை நிறுத்திவிட்டார். நன்கு அறிமுகமான பழக்கமான ஒரு வியாபாரி. இருவருக்குள்ளாக பேசிக்கொள்கிறார்கள். அந்த இந்த ஒட்டகத்தை நீங்கள் எனக்கு விலைக்கு தருகிறீர்களா என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்க, அந்த வியாபாரி சொல்கிறார், இந்த ஒட்டகம் நூற்று நாற்பது வெள்ளிக்காசுகள் என்று சொன்னார். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சற்று நேரம் யோசித்து விட்டு, சரி, இந்த ஒட்டகத்தை இப்பொழுது எனக்கு நூற்று நாற்பது ரூபாய்க்கு நூற்றி நாற்பது வெள்ளிக்காசுக்கு விற்றுவிடு, ஆனால் பணத்தை பிற்பாடு இன்றோ அல்லது நாளையோ ஒரு குறிப்பிட்ட நேரம் தகவல் சொல்லி நாளைக்கு கூட வாங்கிக்கப்போ, அல்லது ஒரு வாரம் கழிச்சு அந்த கடைகளில் வந்து சின்ன சில்லறை வியாபாரம் விற்பவர்கள் வந்து ஹோல்சேலில் போய் பிஸ்னஸ் எடுக்கும்போது வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுப்பாங்க. ஒரு ஐம்பது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்துட்டு வருவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு வாரத்தில் நான் உனக்கு அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிடுறேன் என்பது போல நீ நாளை வந்து வாங்கிக்கொள், இந்த ஒட்டகத்தை இங்கேயே நிப்பாட்டி விடு என்று சொல்ல அவரும் விட்டு விட்டு சென்று விட்டார். அந்த பொழுதும் கழியவில்லை. அதற்குள்ளாக மற்றும் ஒருவர் வருகிறார். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த நபர் இந்த ஒட்டகத்தை வாங்கிக் கொள்வார் என்கின்ற சிந்தனையில் அவர்கள் இருவருமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசிக்கொண்ட பிறகு அலி ரலியல்லாஹு கடைசியாக இந்த ஒட்டகத்தை நான் வாங்கிக் கொள்கிறேன் என்பதாக அந்த நபர் சொல்லிவிட்டார். அவர் கேட்கிறார் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில், இந்த ஒட்டகம் எவ்வளவு போகும், நீங்க எவ்வளவு சொல்றீங்க என்று கேட்கின்ற பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இருநூறு வெள்ளிக்காசுகளுக்கு நான் விற்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அந்த நபரும் யோசித்து விட்டு, எனக்கு இப்பொழுது தேவையாக இருக்கிறது, ஆகவே இந்த இருநூறு வெள்ளிக்காசுகளை நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள், இந்த ஒட்டகத்தை எனக்கு தந்து விடுங்கள் என்று சொல்லி அந்த ஒட்டகத்தை அவர் ஓட்டி சென்று சென்றுவிட நூற்று நாற்பது வெள்ளிக்காசுகளை அவரை அந்த யாரிடத்தில் வாங்கினார்களோ அவரை தேடி அந்த தொகையை அவரிடத்தில் கொடுக்க, தன்னுடைய மனைவியிடத்தில் ஆறு வெள்ளிக்காசுகள் வாங்கியிருந்தார்கள் அல்லவா, அதற்காக சென்று இந்த அறுபது வெள்ளிக்காசுகளை தன்னுடைய மனைவியிடத்தில் கொடுத்து விட்டு சொன்னார்கள், வியா அல்லாஹு எதையெல்லாம் நீங்கள் தர்மம் செய்கிறீர்களோ அதிலெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு பத்து மடங்கு நன்மையை தருகிறான் என்று எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே நான் காலையில் வாங்கிய ஆறு வெள்ளிக்காசுக்கு பகரமாக இந்த அறுபது வெள்ளிக்காசுகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் கொடுத்து விட்டார்கள்.
இது ஒரு சாதாரணமான சம்பவம் போல் தெரியலாம். ஆனால் இதில் எவ்வளவு விஷயங்கள், அர்த்தங்கள் பொதிந்திருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த இரண்டு சம்பவத்திலும் உருவா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆடினுடைய விற்பனை விஷயத்திலும் ஒட்டகத்தினுடைய விற்பனை விஷயத்திலும் Day Trading ஒரே நாளில் வியாபாரம் வாங்கி விற்கப்பட்டிருக்கிறது, அதில் லாபமும் பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த வியாபாரத்தை மார்க்கம் முழுக்க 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 அனுமதித்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு பொருள் என்னுடையது, நம்முடைய பொருள், அந்த பொருள் என்பது நம்முடைய பொருளுக்கான சந்தை மதிப்பீட்டை வைப்பதற்குண்டான அதற்குண்டான தொகையை வைப்பதற்குண்டான முழுக்க முழுக்க தகுதி வாய்ந்தவர்கள் நாம் நாம் தான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நூற்று நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம், வாங்கி முடித்து விட்டார்கள், அது அவர்களுடைய பொருளாகிவிட்டது. அதை இருநூறு ரூபாய்க்கும் விற்கலாம், இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்கலாம். அது வாங்குபவர் விற்பவருக்குண்டான பிரச்சனை ஆகிவிட்டது. அதனால் இந்த வியாபார முறை என்பது முழுக்க முழுக்க மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதே கவனத்தில் வைத்துக்கொண்டு Day Trading எடுத்துக்கொள்வோம். ஒரு ஷேரை நாம் வாங்குகின்றோம். காலையில் ஒன்பது மணிக்கு நான் ஒரு ஷேரை வாங்குகின்றேன். அது ஒரு நூறு ரூபாய்க்கு நான் வாங்குகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடைய சந்தை மதிப்பீடு பெரிய அளவில் இருக்கிற, உதாரணத்திற்கு வந்து அமெரிக்க தேர்தலாக இருக்கலாம், வேறு எங்கோ நடக்கக்கூடிய போராக இருக்கலாம், அல்லது தங்கத்தினுடைய விலை உயர்வாக எது வேண்டுமானாலும் இருக்கலாம். என்னுடைய ஷேர் மட்டும் அப்படி உயர்ந்துகிட்டே போகுது ரேட்டு. நான் காலையில் நூறு ரூபாய்க்கு வாங்கியதனுடைய மதிப்பு சுமார் இருபது சதவீதம் வரைக்கும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு இருநூறு ரூபாய், ஒரு முந்நூறு ரூபாய் வந்து நிற்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் அதை முன்னூறு ரூபாய்க்கு விற்றால் இந்த வியாபாரம் கூடுமா என்றால் கூடாது. மார்க்கத்தில் முழுக்க முழுக்க தடை. ஏனென்றால் இந்த ஆன்லைன் பிசினஸில் ஈடுபடக்கூடியவர்கள் ஒரு பொருளை வாங்குவது கிடையாது. இங்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொருளை வாங்கி இருக்கிறார்கள், ஒட்டகத்தை. உருவா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆட்டை வாங்கி இருக்கிறார்கள். ஆனால் நாம் இங்கு வாங்குவது ஷேர் பங்கை மட்டும்தான் வாங்குகிறோம், விற்பனை பொருளை நாம் வாங்கவில்லை. ஆன்லைன் பிசினஸ்ல இது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். நாம் அடிப்படையிலே சொன்னது போல வாங்கக்கூடியவர் இருக்க வேண்டும், விற்கக்கூடியவர் இருக்க வேண்டும், விற்கக்கூடிய அந்த விற்பனை பொருள் இருக்க வேண்டும். கண்டிப்பாக விற்பனை பொருளை பார்க்காத வரைக்கும், விற்பனை பொருளை காட்டாத வரைக்கும், விற்பனை பொருளை நாம் பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் நமக்கு உடமை இல்லாத ஒரு பொருளை விற்பதை மார்க்கம் முழுக்க முழுக்க தடை செய்திருக்கிறது என்பதை இந்த இரண்டு சம்பவங்கள் மூலமாக நமக்கு மிக தெளிவாக விளங்க முடிகின்றது. டே டே ட்ரேடிங்கிறது இதுதான். ஒரு ஷேரை வாங்கிட்டோம்னாக்கா நூறு ரூபாய் ஆயிடுச்சுனாக்கா நான் அந்த ஷேரை தான் வாங்குறேனே ஒழிய நான் எந்த கம்பெனி, டாடா கம்பெனியில் வாங்குகிறேன், டாட்டாவில் கோல்டில் நான் இந்த ஷேரை நான் வாங்கியிருக்கிறேன் என்று சொன்னால் எனக்கான அந்த நூறு ரூபாய்க்கு மதிப்புள்ள தங்கம் டாடா கம்பெனியிலிருந்து வாங்கப்பட்டிருக்க வேண்டும்.
வாங்கப்பட்டிருந்தால் தான் நான் என்னுடைய ஷேரை அந்த நாளில் கூட வித்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் பொருள் என்பது நம்முடைய அந்த பங்குக்காக, தொகைக்காக, பங்கின் தொகைக்காக அந்த பொருள் வாங்கப்பட்டிருக்க வேண்டும். வாங்கப்படாத வரைக்கும் அந்த ஷேரை ஒரு காலும் விற்கவே முடியாது, அது எவ்வளவு தொகையாக இருந்தாலும் என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சில சமயத்துல இப்படியும் மாறிடும். நூறு ரூபாய்க்கு நான் ஒரு ஷேரை வாங்குறேன், ரொம்ப சூப்பரான ஷேரு, பயங்கரமா இது வந்து சேல் ஆகும்னு நான் நினைச்சுக்கிட்டு வாங்குவேன். ஒரு ஒரு பத்து மணி பதினோரு மணி அப்படிங்கிறப்ப நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகும். அடுத்து நேரம் செல்ல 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 வந்து அந்த நூற்றி ஐம்பதுங்கிறது நூத்தி இருபதுக்கு வரும், அடுத்ததாக நூறுக்கு வரும், அடுத்ததாக தொண்ணூறுக்கு வரும், எண்பதுக்கு வரும், இருபது ரூபாய் கூட வந்துடும். இதுவும் பெரிய அளவிலான இதுக்கு பேர் தான், அதாவது வந்து கிடைச்சா வந்த வரைக்கும் லாபம் அப்படி என்று போல் இருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு ஆன்லைன் என்பது இந்த சூதாட்டம் என்பது டே ட்ரேடிங் என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஷேர் மார்க்கெட்டில் நாம் முதலீடு செய்கின்ற பொழுது ஒரு நீண்ட காலத்தின் அடிப்படையில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஒன்றாவதாக. அடுத்ததாக ஹலாலான பிசினஸாக எதில் நாம் முதலீடு செய்கிறோம் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் அந்த ஷேரில் இருக்கக்கூடிய, நாம் நம்முடைய ஷேரை விற்பதாக இருந்தால் அந்த ஷேருக்கான பொருள் வாங்கப்பட்டு விட்டதா என்பதை உறுதி செய்து கொண்டுதான் நம்முடைய ஷேரை விற்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையை சுட்டி காட்டுகிறான் பாருங்கள். வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்தி வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆயிஷ் கலீலம் மா தஷ்குருன். சதக்கல்லாஹுல் அலீல் அலீம். சூரத்துல் அஅராஃப் ஏழாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனத்தில் இவ்வாறு சுட்டி காட்டுகிறான். இந்த உலகத்திலே வாழ்வதற்குண்டா உங்களை நாம் வாழச் செய்கிறோம். வெறுமனே வாழச் செய்வதோடு மட்டுமல்லாமல் நீங்கள் வாழ்வதற்கான எல்லா வசதி வாய்ப்புகளையும் நாம் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறோம் வியாபாரத்தின் மூலமாக. என்றாலும் நீங்கள் குறைந்த அளவிலேயே நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தை சுட்டிக்காட்டு. ஆகவே நாம் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் தகுந்தவாறும் அந்த வியாபாரத்தில் நாம் நுழைகின்றோம். நுழைகின்ற பொழுது இஸ்லாத்தினுடைய ஹலாலான அந்த வியாபாரத்தினுடைய அடிப்படைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படைகளை தெரிந்து கொள்ளாமல் வெறுமனே பழையதிலே தான் இருப்பேன் அப்படின்னாக்கா அதுவும் போயிடும். நேற்று ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், ஹஸ்ரத் நம்ம கண்டினியூஸாக அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கு. பிசினஸ் எதா இருந்தாலும் அந்த மாறக்கூடிய உலகத்திற்கு தகுந்தவாறு நம்முடைய வியாபாரமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை தரமாக இருந்தாலும் சரி, அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அடிப்படையான மார்க்கம் கற்றுத்தந்திருக்கக்கூடிய அந்த அடிப்படைகளின்படி நம்முடைய அப்டேட்டை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா யார் யார் என்னென்ன துறைகளில் ஈடுபட்டிருக்கின்றோமோ அந்த துறைகளில் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்குண்டான வழிகளை நம் அனைவருக்கும் த-, தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.